இன்று நள்ளிரவு முதல் ஆரம்பமாகவிருந்த ரயில் சேவை தொழிற்சங்க நடவடிக்கை தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. எனினும் தனியார் பஸ், முச்சக்கர வண்டி மற்றும் பாடசாலை போக்குவரத்து சேவை சங்கம் என்பன இன்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளன.
சேவை சில தொழிற்சங்க பிரதிநிதிகள் இன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடினர்.
අපේ වැඩ වර්ජනය
எங்கள் வேலை நிறுத்தத்தினை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளோம். ஜனாதிபதியினால் வாய்மூல வாக்குறுதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியை நாங்கள் நம்புகிறோம். இந்த பிரச்சினை மீண்டும் பெரிய விடயமாக மாறும் பட்சத்தில் எவ்வித முன்னறிவித்தலுமின்றி எங்கள் வேலை நிறுத்தத்தை நாங்கள் தொடர்வோம்.
වගකීමෙන් ප්‍රකාශ කරනවා.
අධික වේගයේ යෑම
அதிவேகமாக செல்லுதல் மற்றும் இடது பக்கமாக வாகனங்களை முந்திச் செல்லுதல் போன்றவற்றுக்கு 25,000 ரூபாய் அபராதம் அறிவிக்கப்பட்டுள்ளதனை கைவிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோர் எங்களுக்கு தெரிவித்தனர்.
ඒ අවස්ථාවේදී අපට දැනුම් දුන්නා.
எனினும் மாகாண தனியார் சேவை சங்கம் உள்ளிட்ட 30 தொழிற்சங்கங்கள் திட்டமிட்டபடி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராக உள்ளன.
අපි දැන් සියල්ලම සූදානම් කරලා ඉවරයි.
தற்போது அனைத்து ஏற்பாடுகளும் முடிவடைந்துள்ளன. இன்று நள்ளிரவு 12 மணியின் பின்னர் பஸ், முச்சக்கர வண்டிகள் சேவையில் ஈடுபடாது. சாரதிகள் சங்கத்தின் அனைத்து சாரதிகளும் நாளை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவர். அவர்கள் எம்முடன் கலந்துரையாடி தீர்மானத்திற்கு வந்துள்ளனர். எமது போராட்டம் வெற்றியளிக்கும். இந்த பகிஷ்கரிப்பை நாம் உறுதியாக முன்னெடுப்போம்.
සාර්ථකයි මේ වර්ජනය කරන එක කරනවාමයි.
இந்த தொழிற்சங்கங்கள் இன்று பிற்பகல் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்கவில்லை. தண்டப்பணத்தை அதிகரிப்பதற்காக முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட உள்ளனர்.